Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, நீங்கள் கேட்டது இன்று உங்களுக்கு கிடைக்க போகிறது. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்து ஆசையோட விருப்பத்தோட கேட்டது இன்றைய நாளில் உங்களுக்கு கிடைக்க போகிறது. உங்கள் எதிர்பார்ப்பு ஒருவேளை கடன் சுமை நிமித்தமாக இந்த கடன் எனக்கு மாறணும் அப்படின்னு சொல்லி வெகு காலமாக நீங்கள் ப்ரேயர் பண்ணிகிட்டே இருக்கலாம். இல்லைன்னா என்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல காரியம் நடக்காதா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோட ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். ஏதோ ஒரு காரியம் உங்கள் வாழ்க்கையில் வாய்க்கணும், கிடைக்கணும், நடக்கணும் அப்படிங்கிற ஒரு விருப்பத்தோட நீங்கள் ஜெபிக்கிற ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் இன்றைய நாளில் அதை கிடைக்க வழிவகை செய்ய போகிறாங்க. இப்போ நம்ம பைபிளில் யோவான் பதினைந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை எடுத்து நீங்கள் படிக்கும்போது, நீங்களும் என்னுள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களுள்ளும் நிலைத்திருப்பதால் நீங்கள் விரும்பி கேட்டதெல்லாம் நடக்கும். பாருங்க, நீங்கள் அதாவது நம்ம ஒவ்வொருவரும் ஆண்டவருக்குள்ளும் அவருடைய வார்த்தை நமக்குள்ள நிலைச்சிருந்தா நம்ம விரும்பி கேட்டது எல்லாம் நடக்கும். அப்போது சந்தேகம் உங்களுக்கு என்ன ஆகும்னா, நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தை உன்னுள்ளும் நிலைத்திருந்தால். அப்போ நமக்குள்ள, அதாவது ஆண்டவருக்குள்ள நம்ம இருக்கணும், அவருடைய வார்த்தை நமக்குள்ளே இருக்கணும். அந்த வார்த்தையின்படி நம்ம நடக்கும்போது அவருக்கு முதலிடம் கொடுத்து, அவருடைய வார்த்தைக்கு முதலிடம் கொடுத்து அதை மனதார ஏற்றுக்கொண்டு நம்ம நடக்கும்போது நம்ம எதிர்பார்த்த காரியங்கள் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நம்ம விரும்பின காரியங்கள் நிச்சயமாகவே நடக்கும். நம்ம எதிர்பார்ப்பு முதல்ல எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது நம்ம விரும்பின காரியங்கள் நிறைவேறணும், ஆண்டவர் விரும்பின காரியங்கள்லாம் நிறைவேற்றுவேன்னு சொல்கிறாரு, ஆனால் அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின்ஸ் உங்களுக்குள்ளே வரும். அப்போது ஆண்டவர் சொன்ன காரியங்கள், அதாவது ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில் நம்ம ஆசைப்பட்ட விரும்பின காரியங்கள், எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கணும்னா சில இதை ஆண்டவர் நம்மக்கிட்ட விரும்புகிறாரு. அதாவது ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிற பிள்ளையாக இருக்கணும். அதிகாலையில் எழும்பி ப்ரேயர் பண்ணுறவங்களா இருக்கணும். ரெண்டாவது, அவருடைய பாண்டிங், அவங்க ஆத்ம பாண்டிங்கில் நம்ம இணைஞ்சி அவருக்கும் நமக்கும் ஒரு ஐக்கியம் இருக்கணும். இதை தான் ஆண்டவர் விரும்புகிறாரு. இப்போ நினைக்கலாம், சரி ஆண்டவருடைய வார்த்தைக்கு நம்ம செவி கொடுக்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் முடியலையே. அவருடைய பிரியப்படி வாழணும்னு யோசிக்கிறோம், ஆனால் இந்த உலகத்தில் முடியலையே. அதாவது அவருடைய பிரியப்படி நம்ம வாழணும்னு சொல்லி நம்ம எண்ணுறோம் பாருங்க, நினைக்கிறோம்ல, அதே நம்மளுக்கு பாசிட்டிவ். அதாவது நம்ம அதை யோசித்து நம்ம இவங்க ஆண்டவர் விரும்புகிறபடி நான் நடக்கணும், என்னுடைய நடத்தையில், அதாவது என்னுடைய செயலில் ஒரு மாற்றத்தை தாங்க ஏசப்பா, உங்களுக்கு பிரியமான மாதிரி நான் நடக்கணும்னு சொல்லி ஒரு எண்ணங்கள் வருதா? அந்த எண்ணங்கள் வந்த உடனே நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் செய்யும்போது ஆண்டவர் சித்தம் இதுதானான்னு யோசிக்க தொடங்கிடுவோம். ஏன்னா நம்ம மனசுக்குள்ள ஆண்டவர் பிரியப்படி நம்ம வாழணுங்கிற ஒரு எண்ணம் வந்து அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம நடத்தையில், நம்ம செயலில் ஒரு மாற்றம் வரும். அது ஆனால் கொஞ்ச நாள் இப்போ யோசிக்கலாம், சரி இருக்குது, ஆனால் கொஞ்ச நாளையில் பழையபடியும் நாங்கள் பழையது மாதிரி செய்கிறோமே அப்படின்னு. அதுக்கு அர்த்தம் என்னென்னா, நம்ம வந்து ஒரு விதத்தில் ஆண்டவர் பிரியப்படி நம்ம வாழணும்னு யோசித்தாலும் நம்ம அந்த பாவமான இருட்டான இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிறோம். அப்படிங்கும்போது உலக பிரகாரமான இச்சைக்கு நம்ம இடம் கொடுத்து அதன்படி நம்ம செல்கிறோம். இது எல்லாரும் யோசிக்கும்போது உண்மைன்னு தோணும். அதாவது ரட்சிக்கப்படும் போது என்ன பண்ணுறோன்னா, ஆண்டவருக்கு பிரியமாக நடக்கணும்னு சொல்லி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து நம்ம என்ன செய்கிறோம், நடக்கிறோம். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல நம்ம அந்த இருட்டான அந்த உலகத்தம், அந்த பாவ இருட்டுக்குள்ளே நம்மளும் மாட்டிக்கிறோம். அப்போ இதிலேருந்து வெளியே வரணும்னா அனுதினமும் நம்ம ஜெபிக்கிறவங்களா மாறணும். அனுதினமும் ஆண்டவர் சமூகத்தில் ப்ரேயர் பண்ணி அவருடைய சித்தத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று என்னென்னா, ஆத்ம பாண்டிங் இருக்கணும்.
எந்த செய்தாலும் என்ன பண்ணினாலும் இது ஏசப்பாவுக்கு பிரியந்தானா அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் நம்ம கேட்க தொடங்கணும். இப்படி கேட்கும்போதே என்ன ஆகும்னா, அவங்களுக்கு சித்தா ஏசப்பாவுக்கு பிரியமில்லாத சித்தமாக இல்லாத செயலை நம்ம செய்கிறத விட்டுருவோம் கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன்னா நம்ம ஒவ்வொன்றையும் ஆண்டவற்றை கேட்டு கேட்டு செய்ய தொடங்கியிருக்கோம். அப்போது அதன்படி நம்ம நடக்கும்போது நம்ம பாவக்கரைகள் நம்மகிட்ட விலகி போகும். அதான் நம்முடைய பாவங்களுக்காகவும் சாபங்களுக்காகவும் அவர் கல்வாரி சிலுவையில் ரத்தத்தை சிந்தினாரு. சரி, இன்னைக்கு நம்ம பாவங்கள்லாம் நம்ம நான் பாவம் செய்துட்டேன், அதனால ஆண்டவர் சமூகத்தில் போய் சொல்லி அறிக்கையிட்டு நான் வந்துடுறேன். திருப்பியும் கொஞ்ச நாள் கழித்து அதே பாவத்தை நம்மளை அறியாமல் செய்திரும். இதுக்கு ரீசன் இதுதான். ஏன்னா நம்ம ஆத்ம பாண்டிங் அண்ட் ஆண்டவருக்குள்ளே இல்லை. இன்னொன்று என்னென்னா, நம்ம நினைக்கிறோம் நம்ம ஒழுக்கமாக வாழணும், நம்ம கரெக்டாக இருக்கணும், ஆண்டவருக்கு பிரியமாக நடக்கணும், அவருடைய சித்தத்தை மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறோம். ஆனால் நம்ம பாண்டிங் ஆண்டவருக்குள்ளே இல்லை. அதாவது அனுதமினமும் ஜெபிச்சு ஆண்டவர்கிட்ட பேசுகிற நேரங்கள் கரெக்டாக இல்லைன்னு சொல்கிறேன். ஆண்டவர்கிட்ட பேசுகிற நேரங்கள் நமக்கு கூடும்போது, ஒரு அதாவது நம்ம வேலை செய்துட்டு இருப்போம், டைம் இருக்காது. சிலவங்களுக்கு முழங்கால் போட்டு ப்ரேயர் பண்ண டைம் இல்லை சிஸ்டர் அப்படிம்பாங்க நினைப்பீங்க. அப்போ உங்களுக்கு டைம் இல்லைன்னா நீங்கள் போகும்போதும் வரும்போதும் ஆண்டவருக்கு மனசுக்குள்ளே ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவர்கிட்ட மனசுக்குள்ளே பேசுங்க. நீங்கள் வாய் திறந்து நீங்கள் சொல்லி தான் பேசணும்னு கிடையாது, சொல்லணும் ஜெபிக்கணும் அப்படி கிடையாது. நீங்கள் வேலை செய்துட்டு இருக்கிற இடத்துல வர ஆண்டவர்கிட்ட பேசுங்க, ப்ரேயர் பண்ணுங்க. மனசுக்குள்ளே ப்ரேயர் பண்ணும்போது அந்த ஆத்ம பாண்டிங், அதாவது நம்ம பாவங்கள்லேருந்து நம்ம வெளியே வரும்போது அந்த ஆத்ம பாண்டிங் வலுப்பெறும். இப்படி இருக்கும்போது ஆண்டவருடைய சித்தத்தை நமக்கு அறிய முடியும், அதன்படி நம்ம வாழ்க்கையை மாற்ற முடியும். அதே போல் அதிகாலையில் தேடுகிறவன் என்னை கண்டடைகிறான். நீங்கள் ஜெபிக்கிற ஜெபங்கள் வந்து நீங்கள் இப்படி ஒர்க் பண்ணும்போது நீங்கள் ஜெபிக்கலாம். ஆனாலும் நீங்கள் அந்த எந்த ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியும் காலையில் எழும்பின உடனே அன்றைய நாள் ஆண்டவர் சமூகத்துக்கு ஒப்பு கொடுத்துட்டு நீங்கள் ஆண்டவர்கிட்ட பேசுங்க. காலையில் விடிகாலம் காலையில் எழும்பின உடனே நீங்கள் ஆண்டவர்கிட்ட பேசும்போது கண்டிப்பாக அன்றைய நாள் வழி நடத்துதல் ஆண்டவராக தான் இருக்கும். சின்ன சின்ன போராட்டங்கள் பிசாசு கொண்டு வந்தாலும், சின்ன சின்ன பாவங்களை உங்கள் மனசுக்குள்ளே விதைச்சாலும் அதை மேற்கொள்ளக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்குன்னா ஆண்டவருக்கு இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு கையில் ஒவ்வொரு நாளையும் நீங்கள் ஒப்படைக்கும் போது அன்றைய தினங்களில் வரக்கூடிய போராட்டங்கள் எல்லாமே ஆண்டவர் வந்து என்ன செய்வார்? பார்த்துக்குவார். அதனால நீங்கள் ஆண்டவர் சித்தத்தின் நடக் படி நடக்கும்போது நீங்கள் விரும்பின காரியங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும். இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. இத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில் இருக்கிற அப்பா எதிர்பார்க்கிற காரியங்கள் நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அவங்க வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தையும் அடையாளத்தையும் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அப்பா எந்தெந்த காரியத்தில் எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்களோ அந்த காரியத்தில் ஒரு பெரிய விடுதலை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழிநடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் விரும்பி எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கும். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.